Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஏசாயா இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தபோது ஏசாயா தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். எசேக்கியா, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான். உடனே கர்த்தர் ஏசாயாவிடம், நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்கிறார் என்றான். இங்கு எசேக்கியா கர்த்தரிடத்தில் தன்னுடைய நோய்க்காக அழுது புலம்பிய போது, கண்ணீர் விட்டபோது கர்த்தர் எசேக்கியாவின் கண்ணீரை துடைத்தார். இன்று நாமும் நம்முடைய நோய்களுக்காக, பலவீனத்திற்காக கண்ணீரோடு கர்த்தரிடத்தில் வேண்டுவோமானால் கர்த்தர் நம் கண்ணீரையும் துடைத்து நமக்கும் சுகத்தையும் பலத்தையும் நீடிய ஆயுளையும் தருவார். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று யோபு கர்த்தரிடத்தில் சொன்னபோது கர்த்தர் யோபுவின் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றினார். இன்று நாமும் சிநேகிதர்களால், உறவினர்களால் பரியாசப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறோமா? நம்முடைய கண்ணீரை கர்த்தருக்கு முன்பாக செலுத்தினோமானால் யோபுவின் கண்ணீரை மாற்றி நன்மை செய்த தேவன் நம்முடைய கண்ணீருக்கும் நன்மை செய்வார். அன்னாளை விசனப்படுத்தி துக்கப்படுத்திய போது அன்னாள் கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரை விட்டாள். கர்த்தர் அன்னாளின் கண்ணீரை கண்டார். அன்னாளுக்கு அற்புதத்தை செய்தார். நாம் நம்பினவர்களே நம்மை விசனப்படுத்தலாம், துக்கப்படுத்தலாம். நாமும் கர்த்தருக்கு முன்பாக கண்ணீர் விட்டோமானால் நம்முடைய கண்ணீருக்கும் கர்த்தரால் அற்புதம் செய்ய முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுரூப மலையிலிருந்து இறங்கி வந்தபோது ஒரு தகப்பன் ஊமையான ஆவி பிடித்த தன் பிள்ளைக்காக நான் உம்மை விசுவாசிக்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீர் விட்டான். அவன் கண்ணீரை கண்ட இயேசு அவன் பிள்ளைக்கு அற்புதத்தை செய்தார். நம்முடைய பிள்ளைகளின் குறைவுகளை நிறைவாக்கும்படி நாமும் அவர் பாதத்தில் கண்ணீர் விட்டோமானால் நம்முடைய பிள்ளைகளின் குறைவுகளையும் இயேசு கிறிஸ்துவால் நிறைவாக்க முடியும். பரிசேயரின் வீட்டில் இயேசு கிறிஸ்து போஜனம் பண்ணும்போது பாவியாகிய ஒரு ஸ்திரீ தன் பாவத்திற்காக அவருடைய பாதத்தில் விழுந்து கண்ணீர் விட்டாள். அவள் கண்ணீரை கண்ட இயேசு அவள் பாவத்தை மன்னித்தார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் கண்ணீர் சிந்தும் போது நம் கண்ணீரையும் தேவன் கண்டு நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்மையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தம்முடைய ஜனங்களின் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் விளம்பினது என்று யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதியுள்ளபடியும் கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்தும் கண்ணீரை துடைத்து தன் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு சொல்லியிருப்பதால் நம்மை கண்ணீர் சிந்த வைக்கும் மனிதர்களுக்கு முன்பாக நம்முடைய கண்ணீரை கர்த்தருக்கு முன்பாக செலுத்தினோமானால் கர்த்தர் கண்ணீரை துடைத்து காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, மனிதர்களால் நாங்கள் விசனப்பட்டு துக்கப்பட்டு வேதனையோடு விடப்படும் கண்ணீர் அவர்களின் கண்களுக்கு முன்பாக வடிக்காமல் உம்முடைய பாதத்தில் எங்களுடைய கண்ணீரை காணிக்கையாக்கவும் உம்முடைய திருக்கரத்தால் எங்கள் கண்ணீரை துடைத்து கரம் பிடித்து தூக்கி நிறுத்தி அடையாள அற்புதங்களை செய்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருடைய கண்ணீரையும் துடைத்து அவர்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.